ஹாய் டியர்ஸ், இப்போ வந்து நம்ம போன வீடியோவில் வந்து இந்த பேக் தட்டு எப்படி வெட்டணுங்கிறத பார்த்தோம். இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் எப்படி வெட்டணுங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு மெட்டீரியலை வந்து இப்படி மடித்து போடுறோம்னா இந்த கார்னரை வந்து இந்த பக்கம் போடுறோம், இந்த பிசர் வந்து இந்த பக்கம் போடுறோம். இப்போ இதில் வந்து இந்த பக்கம் வந்து நம்ம பேக் எடுக்கிறோம்னா ஸ்லீவ் வந்து இந்த பக்கம் எடுக்கணும், ஃப்ரண்ட் பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் எடுக்கணும். இப்போ வந்து நம்ம கை ஸ்லீவ் வந்து எப்படி வெட்டணுங்கிறத பார்க்கலாம். பேக் தட்டை வந்து வெட்ட எடுத்துடலாம். பேக் தட்டு வெட்டாதவங்க போன வீடியோவில் பாருங்கள், பேக் தட்டோடைய வீடியோ போட்டிருக்கோம். இப்போ வந்து ஒவ்வொரு பார்ட்டாக போடுறோம். இந்த கார்னரில் வந்து நம்ம பேக் வெட்டி இருக்கிறோம். அதே ஆப்போசிட் வந்து இந்த கார்னரில் அப்படியே வந்து பீஸை வந்து இப்படி திருப்பி போட்டாச்சு. அதாவது இப்படி இருந்ததை நம்ம அப்படியே இப்படி வந்து திருப்பி போட்டிருக்கோம். ஸ்லீவ் அந்த பிசர் வந்து ஆப்போசிட் சைடு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கிங்க. இது வந்து எனக்கு கொஞ்சம் அப் அண்ட் டவுனாக இருக்குது, அதனால நான் கொஞ்சம் உள்ளே தள்ளி வைக்கிறேன். சமமாக இருக்கிறவங்க அந்த கடைசி வரைக்கும் வச்சுக்கிங்க. இதில் வந்து அன்ஈவனாக இருக்குன்னா வெட்டிட்டு போயிடலாம், வெட்டி விட்டுடலாம். அதுக்காக நம்ம வந்து இந்த கோடு போடுறோம். இந்த பக்கம் ஈவனாக இல்லை, அன்ஈவனாக இருக்குது, அதனால் வந்து இதை வெட்டி விட்டுடலாம். இந்த பக்கம் வந்து நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணும்போது இப்படி பிடிச்சிட்டு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சில பேர் கட் பண்ண வந்து கஷ்டப்படுவாங்க, இப்படி கஷ்டப்படுவாங்க. இப்படி நம்ம பிடிச்சிக்கிட்டு இப்படி கிள்ள மாதிரி பிடிச்சிட்டு கட் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பிசர் வந்து நம்ம எடுத்து போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு இந்த ப்ளவுஸுக்கான பேக் தட்டு எப்படி வெட்டுறதுங்கிறது போன வீடியோவில் பார்த்தோம். அந்த பேக் தட்டு வேணும்னா அந்த வீடியோவில் வந்து பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் வெட்டுறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்லீவ் வந்து இவங்க லேஸ் வச்சு தைச்சிருக்காங்க. நம்ம வந்து சாதா ப்ளவுஸ், இது வந்து சாதா ப்ளவுஸுங்கிறதுனால இது வந்து நம்ம மடித்து உள்ளே வந்து எம்மிங் பண்ணுற மெத்தடில் தைப்போம். சில பேர் வந்து இந்த எம்மிங் பண்ணுற இடத்துல தையல் போட்டு தைக்கிறாங்க. நம்ம தையல் போட்டு தைச்சாலும் எம்மிங் பண்ணி தைச்சாலும் இந்த இடத்துல வந்து நம்ம 1.25 இன்ச்சஸ் வந்து இந்த இடத்துல விடணும்.
இப்போ எப்படி இந்த பேக்கில் வந்து நம்ம மடிக்கிறோமோ அது போல் இந்த இடத்துல ஸ்லீவ்லேயும் வந்து உள்ளே வந்து மடிச்சிருப்பாங்க. அதுக்கு தான் நம்ம வந்து இப்போ இந்த இடத்துல பிசிறு விடுறோம். இப்போ வந்து மடிக்க வந்து நமக்கு ஒரு இன்ச்சு விட்டால் போதும். உள்ளே அந்த பிசுரை வந்து மடிக்கிறதுக்கு 1/4 இன்ச்சு, மொத்தம் வந்து 1.25 இன்ச்சு இந்த இடத்துல விடணும். 1.25 இன்ச்சுக்கு இப்படி நேர்கோடு தெரியணுங்கிறதுக்காக இங்கே ஒரு மார்க் இங்கே ஒரு மார்க் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து இதை வந்து கோடு போட்டுக்கோங்க. மார்க்கர் வாங்கும்போது இந்த மாதிரி டபுள் கலர் வாங்கிக்கிட்டிங்கன்னா எந்த கலர் வேணாலும் நம்ம மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்லீவை வந்து நம்ம வெட்டும்போது இது போல் போட்டுக்குங்க. அதாவது இந்த பேக் தட்டு வந்து கீழே போடுற மாதிரி, அதாவது கையை வந்து நம்ம எந்த கையை நம்ம எடுத்துக்கலாம்னா, இது வந்து இப்போ இது ஒரு நபர் போடுறாங்கன்னா இவங்களுக்கு வந்து இது வந்து ரைட் கை, இது வந்து லெஃப்ட் கை. நம்ம வந்து ரைட் கையை நம்ம எடுத்துக்கும் போது இந்த மாதிரி ரைட் கையை வந்து நம்ம அளவுக்கு நம்ம எடுத்துக்கும் போது இப்படி போடுவோம். இப்படி போடும்போது இது வந்து கீழே போயிடும். நம்ம வந்து இந்த கீழே அளவு வந்து இதில் எடுத்து தான் நம்ம அளவு பார்க்குவோம். பார்க்கும்போது இது வந்து நமக்கு குடஞ்சிருப்பாங்க. ஃப்ரண்ட்டு பக்கம் வந்து இந்த பக்கம் வந்து உள்ளே வந்து குடஞ்சி தைப்பாங்க. எப்பயுமே வந்து பேக் வந்து குடையக்கூடாது. அதாவது வந்து உள்ளே வந்து கம்மி பண்ணி வெட்டுவாங்க, வெட்டக்கூடாது. அதனால் வந்து நம்ம பேக் தட்டோடைய பேக்கோடைய அளவு வந்து எடுத்துக்குவோம். அதனால் வந்து நீங்கள் என்ன செய்யலாம், ரைட் சைட் கையை வந்து இதுக்கு அளவு போட்டுக்கோங்க. இப்படி வந்து இந்த கோடு போட்டிருக்காங்க இல்லையா, அந்த கோடு போட்டதுக்கும் மேலே வந்து ஃபஸ்ட்டு இந்த கையோடைய லூஸு, இந்த கையை வந்து எந்த எண்டு வேணாலும் நம்ம அந்த, அதாவது நீட்டு கைனா வந்து உங்களுக்கு இந்த கீழே எடுத்துக்கலாம். சின்ன கைனா இந்த கை வந்து நீட்டுன்னா எந்த நீட்டு வருதாலும் உங்களுக்கு அதுக்கான லென்த்தை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் பார்க்குறீங்கன்னா இதில் வந்து ஒரு இதே வந்து சின்ன கை, இதில் வந்து ஒரு நீட்டு கையாக இருந்தாலும் எவ்வளோ நீட்டு இந்த கை வந்து பாருங்கள். இந்த கை வந்து நீட்டு வந்து 5.25 5.25 ஒரு புள்ளி வருது, 5.5 வருது. இதே வந்து உங்களுக்கு 8, 9, 11 இந்த மாதிரி வந்து கை நீட்டு வந்து எவ்வளோ வேணாலும் போகும். அந்த மாதிரி நீட்டு கையாக இருந்ததுனாலும் இதே மாதிரி தான் நீங்கள் வைக்கணும். வச்சு அந்த இந்த லூஸை வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். கை நீட்டு, கை நீட்டுக்கான லூஸு, இந்த கை லூஸை வந்து நீங்கள் அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. நம்ம வெட்டும்போது தையலுக்கு இங்கே விட்டுட்டு நம்ம வெட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த உயரம் எடுக்கும்போது இதை சமமாக வச்சுக்கிங்க. இதில் வந்து நேராக வந்து இந்த ஷோல்டருடைய இந்த எண்ட் இருக்கு பாருங்கள், இதை வந்து நீங்கள் இந்த கார்னரில் வச்சுக்கிங்க.
இந்த ஷோல்டருடைய சென்டரில் இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து உயரம், இது வந்து கீழ் உயரம். இந்த உயரத்தை எடுக்கும்போது இதை வந்து இந்த நேர் வந்து நம்ம எடுக்கணும். இந்த நேர் எங்கே வருதோ அந்த நேரில் இப்படி ஒரு கை வச்சுட்டு, ஏன்னா நம்ம இங்கே டைரெக்டாக எடுக்கும்போது இங்கே வந்து உங்களுக்கு இப்படி தள்ளி போயிடும். இப்படி நம்ம இப்படி எடுக்கும்போது இங்கே வந்து தள்ளி போயிடும், இங்கே வந்து மெஷர்மெண்ட் வந்து ஜாஸ்தியாகிடும். அதனால் எப்பயுமே இங்கே வந்து இப்படி ஒரு கை விரல் வச்சு பிடிச்சிக்கிங்க. இங்கே பிடிச்சிட்டு இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து அதே அளவு வந்து கிடைக்கும், அதிகமாக உங்களுக்கு போகாது. இப்போ வந்து இதுலேருந்து இதோட உங்களுக்கு அளவு முடிஞ்சுது. இந்த லென்த்து பார்த்திங்கன்னா இந்த கார்னர்லேருந்து இது வரைக்கும். இப்போ கை லூஸ் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து கைக்கான ஒயர் எடுத்தாச்சு. இந்த கையோடைய கீழ் அளவு எடுத்தாச்சு. இப்போ வந்து இடையில உள்ள இந்த அளவு எடுக்கணும். இது எப்படி எடுக்கணும்னா, உங்களுக்கு பிகினர்ஸ், அதாவது ப்ரொஃபஷ்னலாக ஆகிட்டீங்க, ஒரு 10 ப்ளவுஸ் 50 ப்ளவுஸ் தைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இதை வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து இங்கேருந்து வந்து இப்படி இதோடைய அளவு எப்படி பார்க்கணும்னா, இப்படி காம்பஸ் வச்சு இப்படி எடுத்தோம்னா நமக்கு என்ன ஷேப் கிடைக்குதோ அது போல் தான் வரும். நீங்கள் ஃபஸ்ட்டில் வந்து இந்த ரிஸ்க் எடுக்க வேண்டாம். உங்களுக்கு வந்து அவங்களுக்கு அளவில் என்ன இருக்கோ அதே அளவே நம்ம வெட்டணும்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கிங்க. இப்படி வச்சுக்கிங்க. இதை வச்சுட்டு கொஞ்சம் தூரம், அதாவது இதுலேருந்து கொஞ்சம் தூரம் வந்து இப்படி தூக்கி பார்த்துக்குங்க. இப்படி மடித்து விட்டுட்டு இதில் எந்த இடம் மடியுதோ அந்த இடத்துல கரெக்டாக வந்து ஒரு கோடு போட்டுக்குங்க. இந்த ஜாயிண்ட் இருக்கும் பாருங்கள், இந்த பாடி அளவுக்கும் இந்த ஸ்லீவுக்கும் ஒரு ஜாயிண்ட் ஒன்று வரும். அந்த ஜாயிண்ட்டுக்கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது இன்னும் கொஞ்சம் இப்படி மடிச்சுக்கிங்க. மடிச்சுக்கிட்டு இது எந்த இடம் அந்த கோடு வருதோ அந்த இடத்துல ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த ஜாயிண்ட்டுக்கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இன்னும் கொஞ்சம் மடிச்சுக்கிங்க. மடிக்கும்போது நீங்கள் இங்கே பார்க்குறது வந்து இந்த கார்னரை வந்து ஒட்டி இருக்கணும். இது நம்ம இங்கே மடிக்கிறதே ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு இங்கே வந்து அளவு வந்து இப்படி நகர்ந்துடக்கூடாது. இதை வந்து கரெக்டாக அந்த கோடு நேர் இந்த அளவு இருக்கணும். இந்த அளவு நம்ம கன்ஃபார்மாக இருக்குன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம இந்த இடத்துக்கு மார்க்குக்கே போகணும். நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் தள்ளிக்கிங்க. இந்த இடம் வந்து நம்ம ஒரு மெஷர்மெண்ட் பார்க்கும்போது இந்த இடம் கண்டிப்பாக இதை கவனமாக பார்த்துட்டு தான் நீங்கள் மார்க்கே பண்ணணும். நெக்ஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போங்க. அவ்வளோதான். இது வந்து இப்போ நம்ம இது வரைக்கும் மார்க் கிடச்சிச்சு. இப்போ இதில் வந்து உங்களுக்கு தப்பாக இருந்தாலும் ரைட்டாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டில் நீங்கள் பிகினர்ஸாக இருக்கும்போது அவங்களுக்கு என்ன அளவோ நீங்கள் அதை போட்டுக்குங்க. இப்போ நம்ம இதை வந்து நம்ம எப்படி ட்ரா பண்ணுறோன்னு பார்த்துக்குங்க. எப்படி நம்ம மார்க் பண்ணோன்னா ஒவ்வொரு அளவாக வந்து இதை ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ இதில் வந்து நான் உங்களுக்கு இதில் அந்த மெஷர்மெண்ட் வந்து உங்களுக்கு இங்கே சரியாக வைக்காமலே இங்கே காமிச்சோம்னா என்னெல்லாம் மிஸ்டேக் வருங்கிறதுக்கு தான் இந்த மாதிரி போட்டு காமிச்சோம். இப்போ இந்த அளவு வந்து பாருங்கள், இது வந்து நம்ம கரெக்டாக வச்சு இப்படி கரெக்டாக இப்படி வச்சுட்டு இதை நம்ம கரெக்டாக பார்க்கும்போது சரியான அளவுக்கு இங்கே வந்துடும். இல்லை நம்ம இங்கே லூஸாகவோ இல்லை எதாவது பார்த்தோம்னா இங்கே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அளவு வந்து மாறிடும். இதுதான் வந்து உங்களுக்கு கரெக்டான அளவு. உங்களுக்கு இங்கே இங்கே இந்த அளவு பார்க்கணுன்னாலே இங்கே நீங்கள் வச்சு தான் இதுலேருந்து இதை பார்த்து பார்த்து தான் நீங்கள் வந்து இந்த மார்க் பண்ணணும். கொஞ்சம் வந்து உங்களுக்கு இந்த இதில் வைக்கிறத வந்து நீங்கள் இங்கே தள்ளியோ இந்த பக்கம் தள்ளியோ பண்ணினீங்கன்னா இந்த ஷேப் வந்து அவங்களுக்கான அளவு கிடைக்காது. உங்களுக்கு இந்த பக்கமோ இல்லை அந்த பக்கமோ வந்து மாறிடும். அதனால் எப்பயுமே வந்து இந்த அளவை வந்து கரெக்டாக வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எடுத்து பண்ணும்போது இது அழகாக வந்து நீங்கள் இப்படி எடுத்து பார்க்கும்போது இதை இந்த கார்னரை பார்த்து பார்த்துட்டு மார்க் பண்ணுங்கள். ஒவ்வொரு மார்க்லேயும் இந்த கார்னரை பார்த்துட்டு பண்ணுறது முக்கியமான விஷயம். இதை வந்து இப்போ நீங்கள் வந்து ஒன்றோட ஒன்று அப்படியே ஜாயின் பண்ணிக்கிங்க. இங்கே போகும்போது எப்பயுமே வந்து ஸ்ட்ரைட்டாக தான் போகணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு புள்ளி இருக்குதுன்னா இந்த புள்ளியை வந்து நம்ம இப்படி நேர்கோட்டில் பண்ணக்கூடாது. இப்போ எப்படி நம்ம உப்புட மாதிரி பண்ணணும். அதாவது இப்படி கொஞ்சம் ஸ்லைடாக, அதாவது கொஞ்சம் இப்படி காம்பஸில் வந்து இப்படி காம்பஸில் போடும்போது எப்படி இப்படி கொஞ்சம் மேலோட்டமாக, அதாவது மிதந்த மாதிரி வருதோ அது போல் தான் நம்ம வந்து இந்த இடத்துல போடணும். இந்த மார்க்கில் எல்லாமே வந்து இது வந்து மிதக்கிற மாதிரி இப்படி போட்டால் மட்டும்தான் ஒவ்வொரு கார்னர் ஒவ்வொரு மார்க்லேயும் இப்படி நம்ம போடணும். இப்படி போடும்போது தான் அவங்களுக்கான அளவு வரும். ஏன்னா நீங்கள் வந்து ஒவ்வொன்றும் மார்க் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இப்படி தான் வந்து அமைஞ்சிருக்கும். இப்படி போடும்போது நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக இப்படியே போட்டுறக்கூடாது. ஒவ்வொரு இதுக்கும் வந்து இப்படி மிதந்த மாதிரியே நீங்கள் போடும்போது தான் இந்த ஷேப் வந்து உங்களுக்கு அழகாக கிடைக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இதுலேருந்து இதில் வந்து ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இப்படி ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இப்போ கீழே போகும்போது எப்பயுமே வந்து கொஞ்சம் அகலமாக தான் வரணும். அதையும் வந்து இப்படி இப்படி மார்க் பண்ணிடுங்க. இதுதான் வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து வெட்டுறதுக்கான அளவு. இதுவே வந்து நம்ம தப்பாக இருந்தாலுமே நம்ம வந்து கரெக்டாக வெட்டுறதுக்கு பழகிக்கணும். அது வந்து உங்களால் இதிலே கற்றுக்கணுன்னாலும் கற்றுக்குங்க. நீங்கள் வந்து குரூப்பில் சேர்ந்து கற்றுக்கும் போது பாருங்கள், இந்த ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் தப்பாக இருக்குது, எனக்கு வந்து ஷேப்பு வந்து எனக்கு இது வந்து கரெக்டான ஷேப்பாகவே இல்லை, அதனால் நான் வந்து கரெக்டான ஷேப்பு இந்த மார்க்கரில் போடுறேன் பாருங்கள். இதுக்கான ஷேப்புன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து கரெக்டான ஷேப்பு.
இங்கே பாருங்க, இது வந்து உள்ளே வந்து இவங்க இப்படி வெட்டியிருக்கிறாங்க, இப்படி வச்சு தைச்சிருக்காங்க. இது வந்து தப்பு. நம்ம எப்பயுமே வந்து இப்படி கொஞ்சம் மிதந்த மாதிரி தான் வந்து இப்படி வரணும் மார்க்கு. இப்போ இதெல்லாம் வந்து இதில் நிறைய வந்து உங்களுக்கு ஸ்லீவ் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு நிறைய டிப்ஸ் இருக்குது. கை இறங்க இறங்க உங்களுக்கு அகலம் அந்த அகலம் ஏறும்போது உங்களுக்கு அகலம் அதிகமாகும்போது கை வந்து உங்களுக்கு நீட்டாக நீட்டாக உங்களுக்கு இங்கே அளவெல்லாமே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும். அதே போல் இந்த அளவு வந்து உங்களுக்கு ஒவ்வொரு இதுலேயும் வந்து கம்மி பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலதை வந்து ஜாஸ்தி பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எந்த ப்ளவுஸ் வந்து நீங்கள் வெட்டுனாலும் எந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு எந்த ப்ளவுஸுக்கு கம்மி பண்ணணும், எந்த ப்ளவுஸுக்கு வந்து உங்களுக்கு நீட்டு வைக்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலு நம்ம அகாடமியில் வந்து நம்ம தெளிவாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்து நம்ம அகாடமியில் சேர்ந்து படிங்க. உங்களுக்கு நிறைய வந்து உங்களுக்கு டெக்னிக்கல் வந்து நிறைய தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து இந்த நம்ம ஸ்லீவுக்கு வந்து எப்படி வந்து வெட்டுறதுக்கு மார்க் பண்ணுங்கிறத பார்த்துக்கலாம். இப்படி வந்து டாட் டாட்டாக போட்டுக்கோங்க. எப்பயுமே வந்து பிசு வெட்டுறோம்னா அதுக்கு வந்து நம்ம வெட்டுற இடத்துல வந்து இப்படி டாட் மாதிரி தான் போட்டுக்கணும். கரெக்டான அளவை வந்து இப்படி கோடு மாதிரி போட்டுக்கலாம். நம்ம வெட்டுற அளவை எப்பயுமே வந்து ஒரு டாட் மாதிரி தான் போட்டு வெட்டணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து இதே போல் நீங்கள் கோடு போட்டிங்கன்னா சில நேரம் வந்து நம்ம நீங்கள் தையலுக்கு விடாமலே வெட்டிடுவோம். இது போல் நம்ம டாட் போட்டு நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறவங்க இந்த மாதிரி டாட் போட்டு நீங்கள் பழகும்போது நம்ம இப்போ வெட்ட ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா நம்ம இந்த இடத்துல வெட்டுறோம்னா உங்களுக்கு டாட்டு வருமே அப்படிங்கிறது உங்களுக்கு மைண்டில் நல்லாவே ஃபிக்ஸ் ஆகிடும். அதனால் எப்பயுமே வெட்டணுன்னாலே இந்த மாதிரி டாட் போட்டுட்டு வெட்ட பழகிக்கிங்க. அதுபோல் இங்கே தையலுக்கு வந்து கையில் என்ன பாருங்கள், இது கைக்கு வந்து இந்த மாதிரி தையலுக்கு வந்து நம்ம 3 கோடு விடுவோம். அடுத்தது வந்து கொஞ்சம் பிளேஸ் விடணும் நம்ம. அதனால் எப்பயுமே இது வந்து ஃபஸ்ட்டு தையல் போடுறீங்கன்னா ரெண்டாவது தையல், இது மூணாவது தையலுக்கு அதை தாண்டி கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு போல் கூட விட்டுக்குங்க. இப்போ இதை விட்டுட்டு இங்கேருந்து இடம் விட்டு உங்களுக்கு மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே போகும்போதும் கொஞ்சம் இடம் விட்டுக்குங்க. இதுவுமே வந்து ஒரு 1.25 விடலாம், இல்லை கொஞ்சம் பாடியாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு 1.5 கூட விடலாம். நம்ம வந்து இது அவங்க கஸ்டமர் வந்து அவங்களுக்கு தேவைன்னா தேவையை பொறுத்து இருக்குது. சில பேர் வந்து வேண்டாம் எனக்கு கம்மியாகவே இந்த பிசிறு வைங்கன்னு சொல்லுவாங்க. அந்த போல் கம்மியாக கேட்குறவங்களுக்கு நம்ம கம்மியாக வச்சு வெட்டி கொடுத்துடலாம். இல்லை நார்மலாக நீங்கள் தைக்கிறீங்கன்னா 1.25 தாராளமாக 1.25 இன்ச்சு பிசிறு விடலாம் நீங்கள்.
இப்படி வெட்டிக்கிங்க. இந்த இடத்துல வந்து செக்கா போட்டுக்குங்க. அதே போல் இந்த கார்னரில் நம்ம சக்கா போட்டுக்கலாம், சில நேரம் வந்து போடாமலும் இருக்கலாம். ஏன்னா இந்த அளவு உங்களுக்கு வந்து எப்பயுமே வந்து ஒரு நம்ம ஃப்ரண்ட்டு தட்டுலேயும் அந்த பேக் தட்டுலேயும் ஃப்ரண்ட் தட்டுலேயும் இதை வந்து நம்ம ஜாயின் பண்ணும்போது இது வந்து சரியான அந்த இப்போ போடுற சக்கா வந்து அதில் வந்து கரெக்டாக உட்காராது உங்களுக்கு பெரும்பாலும். அதனால் இது வந்து போடாமலும் இருக்கலாம். இப்போ இந்த சென்டர் செக்கா உங்களுக்கு அவசியம் போட்டாகணும். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். இப்படி ஓப்பன் பண்ணும்போது இங்கே வந்து நம்ம அந்த மார்க் பண்ணியிருக்கோம். அதே போல் இந்த இடத்துலையும் வந்து நமக்கு மார்க்கு தெரியல. இப்படி நம்ம ஓப்பன் பண்ணும்போது இது ஒரு கை, இது ஒரு கை, உங்களுக்கு இங்கேயும் மார்க் தெரியல. அதனால் என்ன செய்யணும்னா நம்ம இந்த போல் எல்லாமே வெட்டி முடிஞ்சதும் இந்த மாதிரி சக்கா போட்டதும் கையோடு வந்து இதெல்லாம் வெட்டி முடிஞ்சதும் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஒரு ஊசி எடுத்துக்கோங்க. இந்த ஊசி எடுத்து இந்த மார்க் இல்லையா, மார்க்கில் வந்து இப்படி வந்து ஒரு ஓட்டை போட்டுருங்க. அதாவது ஒரு இந்த மாதிரி குத்தி லைட்டாக ஒரு அசைச்சிங்கன்னா இங்கே வந்து ஒரு ஹோல்ஸ் மாதிரி விழுந்துடும். அது போல் நேரில் வந்து ஒரு இடத்துல இல்லைன்னா ஒரு 3 இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கிங்க. கரெக்டாக வச்சு பண்ணுங்கள். இதை மார்க் பண்ணும்போது இங்கே இது எங்கேயுமே வந்து உங்களுக்கு நகர்ந்துடக்கூடாது. இதே போல் 3 இடத்துல மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிட்டீங்கன்னா இப்போ பாருங்கள், இங்கேயுமே வந்து அந்த ஓட்டை வந்து பதிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இங்கே வந்து நம்ம கோட் போட்டுக்கலாம். நமக்கு ஈஸியாக இருக்கு பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம இந்த மார்க்கு கோடு போட்டுக்கலாம். நம்ம மடிக்கும்போது எவ்வளோன்றது நமக்கு கன்ஃபியூஷன் இல்லாமல் இது நம்ம வந்து ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி மார்க் பண்ணுறது. அதே போல் இங்கேயும் வந்து பாருங்கள், ஹோல்ஸ் வந்து இங்கேயுமே வந்து அந்த ஓட்டை விழுந்துருக்கு பாருங்கள். நம்ம இதுக்கு நேராகவும் அந்த கோடு போட்டுக்கலாம். இது நல்லா டெய்லரிங் தெரிஞ்சவங்களுக்கு இது வந்து ஒரு இதாக தெரியாது. ஆனால் பிகினர்ஸாக உள்ளவங்களுக்கு இது வந்து ரொம்ப டிப்ஸ். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்லீவ் வெட்டும்போது நம்ம இப்படி தான் போட்டோம், இப்படி போட்டு தான் நம்ம வந்து ஸ்லீவ் எடுத்தோம், வெட்டணும். இப்போ வந்து இந்த ஸ்லீவ் வந்து குடையிறது, அதாவது வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் குடஞ்சி தான் நம்ம வந்து அந்த ஸ்லீவ் வந்து போடணும். அது எப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இப்படி ரெண்டாக எடுத்து போட்டுக்குங்க. அதாவது இங்கே பாருங்கள், 2 ஸ்லீவ் இருக்கணும். இந்த பக்கம் பார்த்தாலும் 2 இருக்கணும், இந்த பக்கம் 2 இருக்கணும். நம்ம வந்து 3 வந்து அந்த பக்கம் கொடுத்துடக்கூடாது. கவனமாக 2 இந்த பக்கம் வச்சுட்டு 2 இந்த பக்கம் வச்சுக்கிங்க. இப்போ வந்து இப்போ இது எப்படி குடையுதுன்னு பார்க்கலாம். இங்கே வந்து ஒரு 1 இன்ச்சு போல் வச்சுக்கலாம். அதாவது ஒரு ஒரு அளவுக்குமே மாறும். இவங்க வந்து ஒரு நார்மலான ஒரு அளவு உள்ளவங்க. இது வந்து இவங்களுடைய பாடி அளவுன்னு பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஸ்லீவ் அளவுன்னு பார்த்தீங்கன்னாலும் இது வந்து ஒரு நார்மலான அளவு உள்ளவங்க. அதனால் வந்து நம்ம ஒரு இன்ச்சுக்கு நம்ம விடுறோம். இதே வந்து ஒரு ரொம்ப பாடி அதிகமாக இருக்காங்க, கையளவுலாம் பாருங்கள் இவங்களுக்கு எவ்வளோ வருதுன்னு. டோட்டலாக இது வந்து பாதியில் நம்ம இப்போ பாதியோட மெஷர்மெண்ட் சொல்கிறோம் பாருங்கள். இவங்க வந்து ஒரு 4.5 வராங்க. 4.5ங்கும்போது 8 9, அதாவது கை சுற்றளவு வந்து இவங்களுக்கு 9 வருது. இதே நபர் வந்து உங்களுக்கு 10லேயும் இருக்காங்க, 12 இன்ச்சு சுற்றளவுலையும் இருக்காங்க. அதுபோல் ஒவ்வொரு இன்ச்சஸும் அதிகமாகும் போதும் கம்மியாகும் போதும் இங்கே வந்து உங்களுக்கு அதாவது இந்த சுற்றளவு வந்து குடையிற அளவு வந்து உங்களுக்கு மாறும். இதை வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணினீங்கன்னா மட்டும்தான் இந்த அளவு வந்து அவங்களுக்கு கரெக்டாக புரிஞ்சு, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் இந்த அளவு எப்படி வரணுங்கிறத நீங்கள் புரிஞ்சு பண்ணினா மட்டும்தான் இந்த இடம் வந்து உங்களுக்கு அழகாக வந்து அவங்களுக்கு செட் ஆகும். இல்லைன்னா நம்ம இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ரொம்ப குடஞ்சி தைச்சிட்டாலோ இல்லை உங்களுக்கு குடையாமல் தைச்சிட்டாலோ இந்த இடத்துல வந்து அப்படியே வந்து உங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும். இங்கே வந்து நீங்கள் அதிகமாக குடஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப இது வந்து இப்படி உள்ளே போயிடும். இப்படி உள்ளே போயிட்டு இதோடைய இந்த மெஷர்மெண்ட் வந்து இப்படி இழுத்துட்டு நிற்கும். இதே வந்து உங்களுக்கு நீங்கள் கம்மியாக குடஞ்சிட்டிங்கன்னா இதோடைய மெஷர்மெண்ட்டு இங்கே பிடிச்சி இப்படி இழுத்துட்டு நிற்கும். இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அளவு இருக்குது. நீங்கள் அந்த அளவு வச்சு நீங்கள் இதை அந்த டிஃப்ரெண்ட்டை வச்சு இதை நீங்கள் குடையும் போது தான் அவங்கவுங்களுக்கு ஒரு செட் ஆகும். சில பேர் வந்து எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு குத்து மதிப்பாக வந்து அவங்க அளவு பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. இந்த அளவில் வந்து நம்ம கரெக்டாக புரிஞ்சு பண்ணும்போது தான் இந்த இடத்துலலாம் வந்து உங்களுக்கு அந்த சுருக்கம் அடிக்காமல் இந்த இடத்துலலாம் சுருக்கம் இல்லாமல் இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு வந்து இப்போ 1 இன்ச்சு இருக்கலாம். இந்த 1 இன்ச்சு போதும். இந்த 1 இன்ச்சுலேருந்து இந்த தையலுக்கான அளவில் பாதி எடுத்துக்கோங்க. இந்த பாதி எடுத்துக்கோங்க. இந்த பாதியிலேருந்து இந்த சென்ட்ரு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு 4 புள்ளி அளவுக்கு வச்சுக்கோங்க. அதாவது 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி எடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கார்னர்லேருந்து எடுத்துக்கோங்க. இந்த கார்னர்லேருந்து இப்படி கொஞ்சம் இப்படி உள்ளே போன மாதிரி குடஞ்சிக்கிங்க. தெளிவாக போடுற பாருங்க. இப்படி உள்ளே கொஞ்சம் லைட்டாக இப்படி குடஞ்ச மாதிரி உள்ளே போய்க்குங்க. உள்ளே போயிட்டு இந்த இடம் வரும்போது அப்படியே இப்படி மிதந்த மாதிரி வரணும். இப்படி லைட்டாக மிதந்த மாதிரியே போடுங்க. இப்படி போட்டுட்டு கரெக்டாக இந்த கார்னர்லேயே வந்து தொடுற மாதிரி பார்த்துக்கணும். இப்படி வந்து இது வந்து நம்ம இப்படி குடையும் போது பார்த்தீங்கன்னா இப்படி எஸ்ஸை வந்து இப்படி தலைகீழ போட்ட மாதிரி இருக்கும். அதாவது இப்போ ஒரு எஸ் சைஸ் இருக்குன்னா அந்த எஸ் வந்து இப்படி வரும். அதை அப்படியே வந்து நம்ம கண்ணாடியில் பார்க்குற மாதிரி தலைகீழ போட்டோம்னா என்ன ஷேப்பில் வருமோ அதாவது இப்படி வரும் உங்களுக்கு. இதே ஷேப்பை நம்ம வந்து இப்படி வளைவு கம்மியாக கொடுக்கும்போது உங்களுக்கு இப்படி வந்து இப்படி வரும். இப்போ நான் வெட்டியிருக்க ஷேப் பார்த்தீங்கன்னா இப்படி வந்துட்டு இங்கே போகும்போது இப்படி போயிருக்கு. இதுதான் வந்து நான் இந்த ஷேப்பில் தான் நான் வெட்டியிருக்கேன். அதாவது இங்கே இந்த கார்னர்லேருந்து லைட்டாக அப்படி உள்ளே வரும். உள்ளே வந்து இங்கே வந்து ஒரு 4 புள்ளி உள்ளே எடுத்துக்கிறோம். இங்கேருந்து இந்த பாயிண்ட்டுக்கு போகும்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகிறோம். மேலே போயிட்டு இந்த கார்னர் வரும்போது இப்படி தொடுற மாதிரி வெட்டிக்கிறோம். இது வந்து நிறைய டெய்லர்ஸ் என்ன செய்வாங்கன்னா இந்த இடத்துல மார்க் பண்ணி தையலுக்கு வந்து இங்கே சேர்த்து இப்படி வெட்டுவாங்க. நம்ம வந்து ஒரு பிக்னஸாக பழகும்போது அவங்க வந்து கீழே வச்சு பண்ணும்போது அவங்க மேலே வெட்டினாங்கன்னா அவங்க வந்து ஜாஸ்தியாக வெட்டிடுவாங்க. அதனால தான் நம்ம வந்து வெட்டும் போதே அந்த தையலுக்கும் சேர்த்து அவங்களுக்கு நம்ம வெட்ட சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இப்படி சொல்லும்போது அவங்களுக்கு வந்து எந்த தப்பும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து வெட்டிடுவாங்க. அதனால தான் நம்ம வந்து இந்த மெத்தடில் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இப்போ இது வந்து எப்படி வெட்டலாங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இந்த கார்னரில் இந்த கார்னர் எடுத்துக்கோங்க. சில பேர் இங்கே மார்க் பண்ணிவிட்டு இங்கே வெட்டுவாங்க. நம்ம வந்து டைரெக்டாக வந்து இந்த கார்னர்லேருந்தே நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இங்கே மார்க் பண்ணிவிட்டு இந்த சென்டரில் வந்து லைட்டாக உள்ளே போகிறோம். போகும்போது இதை இங்கே போகும்போது என்ன செய்யணும்னா இங்கே கீழேருந்து போகும்போது இப்படியே வந்து இப்படி மேலே போன மாதிரி போகணும். இந்த எண்டு வந்ததும் இங்கே வரும்போது இப்படி வர்ற மாதிரி வரணும். அதாவது கீழேருந்து போகும்போது இப்படி வரணும். இந்த எண்டு வந்ததும் இதுலேருந்து இப்படி வரணும். அதாவது எஸ்ஸை வந்து தலைகீழ நம்ம பண்ணுற மாதிரி மெத்தடு தான் இது. உங்களுக்கு இப்படி கீழே வந்து இப்படி வரும். நெக்ஸ்ட்டு மேலே பார்த்தீங்கன்னா இப்படியே வந்து இப்படி மேலே வந்து இப்படி வரணும். உங்களுக்கு நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா இந்த பாயிண்ட் எடுத்த வந்து இப்படி ஒரு ஷேப் கொடுத்துருவாங்க. இப்படி வந்து ஒரு கூரான ஷேப் வந்து இந்த இடத்துல கொடுத்துருவாங்க. நம்ம அப்படி கொடுக்கக்கூடாது. இந்த இடத்துல வந்து எப்பயுமே வந்து இப்படி வந்து ஒரு வளைவு மாதிரி தான் வரணும். இந்த ஷார்ப் வந்து இந்த இடத்துல வரக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய கையோட அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து இப்படி ஒரு ரவுண்ட் ஷேப் தான் வந்து எல்லாருக்குமே இப்படி சென்டர் இப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா கையோட அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரவுண்டாக தான் வரும். இங்கே உங்களுக்கு உள் பக்கம்னு பார்த்தீங்கன்னா தான் இங்கே லைட்டாக இப்படி மேலோட்டமாக வந்து உள்ளே வந்து இப்படி குடஞ்சி வரும். அதனால தான் நம்ம வந்து இந்த ஷேப் வந்து சொல்லி கொடுக்குறோம். இதுதான் வந்து கையை வந்து குடையறதுக்கு சரியான வந்து ஒரு மெத்தடு. இதில் வந்து நம்ம சென்டரில் வந்து ஒரு சக்கா போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நான் எப்படி வெட்டியிருக்கேன்றதை இப்படி போடுற பார்த்துக்குங்க.
இதுதான் வந்து ஒரு கையை நம்ம வெட்டி இதை ஸ்லீவ் வந்து குடஞ்சி வெட்டுறதுக்கான சரியான ரீசன். இது வந்து நம்ம இப்படி வரும். நம்ம தைக்கும்போது இந்த இடத்துல நம்ம தையல் போட்டுருவோம். இந்த இடத்துல தையல் போடும்போது கரெக்டாக அவங்கெல்லாம் தைக்கிற அளவுக்கு கரெக்டாக நம்ம உள்ளே வந்துடும். இதுதான் வந்து ஒரு ஸ்லீவ் வெட்டுறதுக்கான முறை. இப்போ இதுவே வந்து உங்களுக்கு நீட்டு கை வந்து நீட்டு ஏற ஏற உங்களுக்கு நம்ம அளவு மெஷர்மெண்ட் எல்லாமே மாறும். அதே போல் இங்கேயும் வந்து உங்களுக்கு இறங்கும்போது இந்த கை நீட்டாகும்போது இங்கே வந்து அளவு ப்ளவுஸில் வர்ற மாதிரி இருக்காது. இதில் வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக மார்க்கை வந்து குறைச்சியோ இல்லை கூட்டியோ வைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த டீட்டெயிலாம் நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம அகாடமியில் வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. இல்லை நீங்கள் தூரத்தில் இருக்கீங்கன்னா ஆன்லைன் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணி படிங்க. உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே வந்து நம்ம தெளிவாக சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். Thank you dears.